இந்த ரவையை ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் சட்டுன்னு எடுத்து upma பண்ணிடலாம். இந்த upma வந்து ரொம்பவே ஸ்பெஷல். நார்மலாக நம்ம கோதுமை ரவை, பாம்பே ரவையெல்லாம் பண்ணுற upma மாதிரி இல்லாமல் இது அரிசி upma. இது செட்டிநாடு பகுதியில் ரொம்பவே அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு பதார்த்தம் சொல்லலாம். இந்த ரவை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த upma வந்து ரொம்ப சிம்பிள் மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரிச்சான ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறதும் புரியக்கூடிய அளவில் upma எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோவை நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த உப்புமாவுக்கு காம்பினேஷனாக பலகார பச்சடி அதுவும் காம்பினேஷனாக கொடுத்துருக்கோம். இதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். முதல்ல இந்த உப்புமாவுக்கு ரவை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த ரவை வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணக்கூடியது. அது என்னென்ன மாதிரி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். புழுங்கல் அரிசி ஒரு ரெண்டு அழாக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஒரு கப் எடுத்தாலும் எடுத்துக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதை நல்லா ஒரு மூணு தடவை நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரைன் பண்ணிவிடுங்க. ஊற வைக்க வேண்டாம், இந்த தண்ணியை மட்டும் கம்ப்ளீட்டாக ட்ரைன் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம இந்த அரிசி கழுவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஒரு வெள்ளை துணி விரித்து விட்டுருக்கேன். அதில் இந்த அரிசியை நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு காய விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். நீங்கள் பால்கனியில் வச்சு கூட காய வச்சுக்கலாம். இதை நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதை நம்ம எடுத்து உடைக்க போகிறோம். அது கூட சில பொருட்களும் சேர்க்க போகிறோம். இந்த அரிசி காஞ்சதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு இப்படியே நீங்கள் ரவை பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா கொழுக்கட்டை பண்ணலாம், பாயசம் பண்ணலாம், உடை கஞ்சின்னு சொல்லுவோம்ல, அதுக்கும் பயன்படுத்தலாம். இது அரிசி மட்டும் நம்ம உடச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விதத்துக்கு பயன் பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். உப்புமாக்கு அப்படிங்கும்போது இது கூட நம்ம இந்த துவரம்பருப்பு சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு கப்பு ஒரு இரநூறு இரநூறு கிராம் அரிசிக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை சேர்த்து குருணையாக அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். துவரம்பருப்பு, மிளகு, சீரகம் இதை வந்து தனியாக அரைச்சிட்டு வந்துட்டேன். குருணையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அரிசி ரவை கூட ஒத்து வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை தனியாக வச்சும் பயன்படுத்தலாம். உப்புமாக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறீங்க இந்த அரிசி ரவையானா இது கூட கடைசியாக கலந்தும் வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து கிளஞ்சி காய வச்ச அரிசி இருக்கு இல்லையா, அதையும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியேவும் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு ஒரே மாதிரி எனக்கு ரவை நல்லா ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா அந்த மாவை தனியாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது கொஞ்சோண்டு மாவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. இதை நீங்கள் ரவை நல்லா உதிரு உதிராக வேணும் upma அப்படின்னு சொல்கிறதுக்கான டெக்னிக் தான் இப்போ நான் சொல்கிறேன். உதிரு உதிராக upma வேணும்னா ரவை ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணும்னா அதில் இருக்கிற மாவை மட்டும் தனியாக ஜலிச்சு எடுத்துடலாம். இப்போ ரவை மட்டும் தனியாக கிடச்சிருக்கு, ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை தனியாக எடுத்துகிட்டு இந்த மாவை வந்து நம்ம சாம்பார் தண்ணி ஆகிடுச்சு அந்த மாதிரி டைமில் கெட்டியாக்கிறதுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா இட்லி மாவு அரைக்கும் போது சேர்த்து விட்டுடலாம். இந்த ரவைகளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் உப்புமாக்கு மட்டும்தான் பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா இது கூட நம்ம அரைச்ச மிளகு ஜீரகம் அதையும் கலந்துடலாம். இல்லை நீங்கள் இந்த ரவை மட்டும் அரிசியை மட்டும் தனியாக வச்சுட்டு மிளகு ஜீரகம் துவரம்பருப்பு அரைச்சோம் இல்லையா, அதையும் தனியாக வச்சுக்கலாம். நான் வந்து இது உப்புமாக்கு மட்டும்தான் அரைச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் அரைச்ச துவரம்பருப்பு மிளகு ஜீரகத்தையும் இந்த ரவை கூட சேர்த்து கலந்தே வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ரெடியாக வச்சுட்டோன்னா upma செய்கிறதுக்கு சட்டுன்னு எடுத்து upma பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்ல மணமாகவும் இருக்கும், சீக்கிரமாக பூச்சியும் வராது. இந்த ரவை ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால வெளியூரில் வெளிநாட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த ரவையை செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே பக்குவப்படி செஞ்சு செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும், வாங்கியும் பயன்பெறலாம். இந்த ரவையை வச்சு இப்போ நம்ம சூப்பரான upma எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். பேனை சூடு பண்ணிக்கிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் தாராளமாக இருந்தால் upma ரொம்ப சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு இதை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா செவந்து வரணும். செவந்து வர டைமில் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. நம்ம என்ன ரவையில் மிளகு சீரகம் சேர்த்துருக்கிறதுனால பச்சை மிளகா வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ரெண்டு மிளகா எடுத்து ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்ததாக முக்கியமாக இஞ்சி தோல் சீவிட்டு ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கும் எடுத்து நல்லா துருவி சேர்த்துருங்க. துருவி சேர்த்தோன்னா இஞ்சியினுடைய மணம் நமக்கு கிடைக்கும். அது கடிப்படாது அப்படிங்கிறதுனால இந்த upma வந்து ரொம்ப மணமாக அற்புதமாக இருக்கும். இந்த இஞ்சி வந்து இது ரொம்பவே ஸ்பெஷல் இந்த அரிசி ரவை உப்புமாவுக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா லைட்டாக பொன்னிறமாக வர அளவுக்கும் வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதக்கிட்டிங்க அப்படின்னா upma நல்ல மணமாக இருக்கும். இது நல்லா வதங்கி வரும்போது நம்ம தேவையான அளவு ரவை, இப்போ நான் ஒரு கப்பு ரவை எடுத்துக்கிறேன். ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா அரிசி upma ரவை, அந்த ரவையில் ஒரு கப் எடுத்து இதில் சேர்த்து அதையும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். அந்த அரிசி ரவை இதில் வறுக்கும்போது நல்ல உதிரு உதிராக கிடைக்கும். இப்போ அந்த அரிசி ரவை உப்புமாவை இதில் சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி கூட சேர்த்து இதையும் ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க, ரொம்ப நேரம் வறுத்துட வேண்டாம். லைட்டாக வறுத்து விட்டுட்டு தண்ணி வந்து நான் கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம சாதத்துக்கு சேர்க்குற அதே அளவு தண்ணி தான் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம்.
இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு நம்ம கொதிக்க வச்சுருக்க தண்ணியில் ரெண்டு கப் அளவுக்கும் தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்க ஒரு ஒரு ஸ்டெப்புமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் நிறையா இதில் சுவை கூட்டுறதுக்கான விஷயங்கள் சேர்க்க போகிறோம். இதை நீங்கள் மூடி போட்டு அப்படியே பேனில் வேக விட்டாலும் மிதமான தீயில் வேக விட்டுக்கலாம். ப்ரெஷர் குக்கரில் ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தாலுமே நல்லா மலர்ந்த மாதிரி அழகாக வெந்துடும். இப்போ நான் ப்ரெஷர் குக்கரில் வச்சுருக்கேன். இது கொஞ்சம் சட்டுன்னு ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால தான் பேனில் செய்கிறதுனா பேனில் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா கேர்ஃபுல்லாக ப்ரெஷர் குக்கரில் இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போவே அது உதிர் உதிராக இருக்குது. இப்போ நான் அதை பேனுக்கு மாற்றிக்கிறேன். குக்கர்லேயும் பண்ணிக்கலாம். நான் அதை பேனில் போட்டால் உங்களுக்கு நல்லா விசிபிளாக இருக்கும் அப்படிங்கிறனால பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். நம்ம ரெடியான உப்புமாவில் நல்ல ஒரு தாராளமாக கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய். இந்த தேங்காய் வந்து இந்த உப்புமாவுக்கு சூப்பரான சுவை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த இஞ்சி தேங்காய் நம்ம ஃபைனலாக சேர்க்குற ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய். இந்த நெய்யும் வந்து இந்த உப்புமாவுக்கு மணம் கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து உப்புமா செஞ்சு பாருங்கள். உப்புமா வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் நான் பலகார பச்சடி வச்சுருக்கேன். இந்த பச்சடியோட ரெசிபியும் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த உப்புமாவுக்கு இது அட்டகாசமான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட லைக்கு, கமெண்ட், ஷேர் எல்லாமே எங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.